அடி அடி அடி.
இவன் தான் எங்களோட டிரைவர், பாத்துக்கோங்க.
மாப்பிள்ளை டிரைவர் சொல்லுவான்.
ஆமா, இவன் தான் மாப்பிள்ளை டிரைவர். இவன் தான் எங்களை கூட்டி போயிட்டு கூட்டிட்டு பத்திரமா வரணும். இது என் மாப்பிள்ளை எப்படி வந்திருக்கா பாருங்க.
ஏய் எங்கடா போனது? சம்மந்தமே இல்லாம
தூங்கி எந்திரிச்சு அப்படியே தூக்கி போட்டு வந்தாச்சு. இருக்கிறதுல எங்க ஸ்பான்சர் இவன் தான்.
நண்பர்.
ஹாய்
ஆமா, ஓகே.
இருக்கிறதுல நான் தான் டம்மி.
மாப்பிள்ள, ரூட்டு கரெக்டாக தான் காமிக்கு.
இப்போ நாங்க ஆமா
பாலா அந்த ரூட்டை காமிச்சு விட்டுறப்போ
இவர்தான் மேப் மேப், இவர் தான் மேப் மேப்.
கரெக்டாக அந்த ரூட்ல தான் போட்டிருக்கேன்.
என்ன போட்டிருக்க?
இந்த போதுல.
அதே தான் போட்டு விட்டுரு.
ஆமா,
இறங்கி ஜம்முன்னு போட்டோ எடுத்துருமா வயல்வெளியில.
இப்போ நாங்க எங்க போறோம்?
வேணாம் மாப்பிள்ள, நீச்சு அங்கே சின்ன தான்
இப்போ நாங்க எங்க போறோம்னா ஏற்காடு போறோம். ட்ரிப்ல எல்லாரும் ஒரு 10 5 பேர் வாரேன்னானோ சொதப்பிட்டானுங்க. ரெண்டு லாஸ்ட்ல 3 பேர் சொதப்பி விட்டாங்க.
பிளான் போட்டு 2 மாசம் ஆச்சு. ஆனா கடைசியில் கன்ஃபார்ம் பண்ணது 3 பேர். அதில் ஒருத்தர் கடைசியில் மாப்பிள்ளைய தூக்கி போட்டு வந்திருக்கிறோம். இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து ஏற்காடு போயிட்டு இருக்கோம். விழுப்புரம் போயிட்டு இருக்கோம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இங்கேருந்து இப்போ போய் பாண்டிச்சேரியிலேருந்து எல்லோரும் என்ன செய்யறோம் அப்படின்னா நேராக ஏற்காடு போகிறோம். ஏற்காடு போகிறவங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த கிராமத்தில் சாப்பிட்ட கடை மாதிரி ஒரு கடையை பார்த்தோம். சரிங்களா? அந்த கடையை உட்காந்து சாப்பிட்டு போயிருன்னு சொல்லி எல்லாம் அந்த கடையை பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சி போச்சு. அந்த கடையில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம்.
ரெண்டு ஒண்ணு சாப்பிட்டு வேற வாங்கிக்கோ.
அந்த எப்படி இருக்குன்னு டேஸ்ட் மட்டும் பாருங்கள். அது ஸ்மெல்லே நல்லா டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி தெரியுது.
ரெண்டு புல் கொடுங்க.
அதனால் அந்த கடையில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். எங்கள் பழைய அனுபவங்கள் வந்து இப்போ ரொம்ப எங்களுக்கு வந்து என்ன செய்யுது வருது அது.
பஞ்சு போல இருக்கு. ஆ
சரிங்களா? இன்றைக்கும் கிராமத்து சாப்பாடு கிராமத்து சாப்பாடு தான் அருமையாக இருக்குது. இதுக்கு தான் இதோட இது. நம்ம எங்கே போனாலும் நம்ம அந்த ரோட்டோரத்தில் கடையில் இதே மாதிரி பாட்டிமார் கடையில் சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே தனி. அதுக்கு நாங்கள் அடிமை எப்போதும்.
அவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும்.
ஆமாம், அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்க இதே மாதிரி கடையில் சாப்பிட்டு அருமையாக இருக்குது.
இவ்வளோதான் இருக்கும். உனக்கு ஒரு ரோஸ் தான். நைட்டு பைக் போகிறவனுக்கு உனக்கு.
ஏற்காடு
எவ்வளோ மாப்பிள்ள கரெக்டா
ஏற்காடு வந்தாச்சு. இப்போ நாங்க உள்ள போறோம்.
போட்டுல வீடியோ போட்டு, வீடியோ போடல, இப்போ போடல போடல. வாழை ஒரு ஃபோட்டோ போட்டுல, ஃபோட்டோ போட்டுல, ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுல.
போட வேணாமா? அண்ணா அண்ணா
ஃப்ரெண்டா பேக்கா? அசனுக்கு வர மாட்டேங்க.
நான் ஆக்சிடென்ட் இருக்கேன்.
இப்போ
கொஞ்சம் தள்ளி தள்ளி, குட்டி தெரிச்சு, குண்டி தெரியும் தெரியும்.
தெரியுதாடா?
ஆ போடு மாப்பிள்ள, மலை ஏறிட்டா.
இன்னும் கொஞ்சம் ஃபேன் இல்லையா? வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
ஏய் மாப்பிள்ள, நீ கொஞ்சம் மெதுவாக ஓட்டு மாப்பிள்ள, குண்டி அடிக்கும் மாப்பிள்ள.
ஏன் மாப்ள?
அங்கிட்டு இங்கிட்டும்
வீடியோ யார் கவர் நீ?
சில வாய்ஸ் கட் பண்ணிக்கணும்.
அதான் பேசிட்டீங்களே, அப்புறம் என்ன?
பேசியாச்சு, இதுக்கு கூட பேசுறது.
அதெல்லாம் சேவ் ஆகிட்டு வர தீபாவளிக்கு ரிலீஸ்.
நம்மளையும் போட்டு விடு. இப்போ போட்டு போட்டு அடி இங்கேயும் வந்துச்சு. ஏன் உங்க என்ன நிறைய போடுனா ஏன் கொய்யால
அதே மாதிரி என்ன ஊட்டி அந்த உடுமலைப்பேட்டை மேலே அதே மாதிரி வராது.
ஆனா மேல ஆள் நிறைய இருக்காங்களா? அப்போ பைக்ல தலைவர் வர்றாங்க.
அது ரைட்ல
நாம ஒரு இடத்துல நிப்பாட்டு மாப்பிள்ள.
வியூ பாயிண்ட் வரும்ல,
அது இருக்கா?
இருக்கு இருக்கு.
பழங்கள் அதே மாதிரி காய் காய்க்கிற மாதிரி பறிக்கிற மாதிரி இருக்கும்பா.
இங்க அவன் அந்த மலையை பார்த்தா இல்லை இருக்கானுங்க.
இருக்கும்ல எப்படியோ இல்லாம இருக்காதா?
ஒரு மலையில இறங்கி நம்ம ஏறி இறங்குறோம், அப்படிதானே?
அப்படியா?
ஆமா.
லாட்டா போயிட்டு இருக்கோ. ஏய் குரங்கு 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 மாப்பிள்ள.
குரங்கே குரங்கே குரங்கு குரங்கே
ரெண்டு ரெண்டு வரைக்கும்
ஓடிட்டான். அங்க பாரு நம்ம ஆளுங்க.
என்ன நேரம் வராம பாரு, பின்னே வராம
ஏய் அங்க குட்டியா
நம்ம கொஞ்சம் அடைச்சிட வேண்டியதான்.
ஏறி குச்சிருவானா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒருபடியாக நம்ம இப்போ ஏற்காடு மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட் நிற்கிறோம். எல்லோரும் வந்தாச்சு சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் மழை மட்டும் இல்லை சரிங்களா?
மலை மஸ்ட் இல்லை.
கொஞ்சம் எதிர்பார்த்து வந்தால் மழை இல்லை, கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது சரிங்களா? இப்போதைக்கு நான் எதிர்பார்த்து இல்லை. இன்னும் மேலே நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது போகிறோம். நிறைய குரங்கு பார்த்தோம். ப்ளஸ் நாங்கள் 4 குரங்கு ஒன்று நிற்கிறோம். அதுவும் இல்லை, தண்ணியெல்லாம் வந்துட்டு இருக்குது.
எங்க எங்க எங்களை பார்த்தானே எல்லா குரங்கும் தெரிச்சு ஓடி போயிருச்சு.
கிளைமேட் இன்னும் கொஞ்சம் மாறணும், அவ்வளோதான். ஓடியே போயிட்டு நல்லா இருக்கு. பட் நல்லா ஹாப்பியாக இருக்கும். பாய். பார்க்கறதுக்கு இடம் ஆனால் ஆப்போசிட் ஏறி இறங்கிறமோ கீழே
கொண்டை ஊசி வளரும்.
ஏதோ போஸ்ட் ஏரியாக்குள்ள போற மாதிரியே இருக்குது. எங்குமே எது பூ பூ வரல.
இப்படிதான் இருக்கணும் மாமா.
என்ன மாப்பிள்ள இதுவா?
பூ பாரு, தெரியல, நல்லா இருக்கு பாரு.
இது என்ன பூவு?
போட்டாருடா.
பக்காவா இருக்கு.
ஏய் போய் கீழே போடுற பாலம் சூப்பரா போடுறா பாலம்.
ஏய் சண்டை அப்படியே
ஏய் சூப்பர் வியூடா இது. அப்படி மேலே ஏறும் எடுத்து.
டிரைவரை 30ல ஓட்ட சொன்னா 60ல ஓட்டிட்டு போறான் மனுஷன். இந்த ரோட்ல பாரு, இந்த ரோட்ல 60ல ஓட்டு போறான். எங்க கொண்டு போய் எங்க விட போறான்னு தெரியல.
அடுத்த டிடிஎஃபே அவர் தான்.
ஆமா, ஜெயில தான் போட.
இந்த டிரைவருக்கு அந்த வீடியோனா
நாங்க டேன் பண்ணுவோம். 360 டிகிரி கேமரா அப்படி கட்டாகும். நீ எப்படி திரும்ப அப்படி திரும்ப கேமரா சென்சார் மோஷன்.
கிம்பல் இருந்துச்சு, எடுத்துட்டு மறந்துட்டேன்.
ஏழு
பக்கடா பாயிண்ட் இருக்கு, அதுக்கு போவோம்.
பக்கோடா அதை தெளிவா சொல்லுங்கப்பா.
பாயிண்ட் வியூ பாயிண்ட் தான் அதுவும்.
அவனும் பக்கோடானா நீயும் பக்கோடாங்க.
நான் தான் அப்படியே சொன்னோம்ல பக்கோடா கொடுப்பாங்களா நாங்க இல்லன்ட்டானே.
பக்கடா நம்ம போட்டுக்க வேண்டியதான்.
வாங்கி பண்ணிடுறோம் தானே.
ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஏற்காடோட எண்டு, சரிங்களா? சேர்வராயன் கோயில்னு சொல்லுவாங்க. அதாவது மலை உச்சியில நம்ம எண்டில் நிற்கும், சரிங்களா? இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்காட்டில் நீங்கள் பார்க்காத வியூ இது. அவ்வளோ இதாக இருக்குது, சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அதுமாரி சிவன் கோயில் வந்து வாங்க, ஏற்காடோட எண்டு பாயிண்ட் வாங்க, வேற லெவல் இருக்குது, சூப்பராக இருக்குது.
அப்படியே அப்படி காமாப்ல
அந்த வியூ மட்டும் பாருங்கள், நல்லா இருக்குது, சரிங்களா?
அப்படியே திரும்ப தரமான வண்டி இல்ல.
தரமான செம வண்டி, வண்டி செம வண்டி. டயரை ஜீப்பை மாடிஃபை பண்ணி வச்சிருக்கானோ டயரை போட்டு
ஏ போட்டோ எடுக்கலாம், நீ பாட்டு கீழே இறங்கிட்ட. நல்லா அப்படி எடுமாப்ல.
அப்படியே எல்லாத்தையும் பொச்சில உதச்சி.
உதச்சி உள்ள தள்ளி விட்டுறணும் பாத்துக்க.
கேட்டுக்கோ, என்ட்ரன்ஸ் இருக்கானு.
டிக்கெட்டுடா.
டிக்கெட்டா?
ஆமா.
எவ்வளோ மாப்பிள்ள?
அண்ணா 10 ரூபாண்ணா.
10 ரூபாய்டா.
அந்த சேஞ்ச் எதுக்கு அது கொடு. எவ்வளோ நேரம் இருக்காங்களே? எவ்வளோ நேரம் இருக்காங்களே?
வியூ பாயிண்ட்
8 மணி, 8 மணிண்ணா.
என்னக்கா? ஓகேக்கா.
8 மணி வரைக்கும் இருக்கலாமா?
காயின் வேணாங்களா?
காயினியா? என்னாச்சு?
நாங்கள் கொடுத்தா யாரும்.
சொல்ல அதானே.
இல்ல செல்லுமே. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தானே சொல்லிட்டு இருக்கேன், காயின் செல்லா செல்லா என்ன.
மாமா இங்கே.
அதுதான்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஏற்காடோட எண்டு பாயிண்ட். சரிங்களா? பாருங்க, இதுதான் மலை உச்சி. இதுக்கு மேலே எண்டு கிடையாது. ஃபுல்லாக சுற்றியாச்சு, எல்லா பக்கமும் பார்த்துட்டோம். இதுதான் எண்டு. ஒவ்வொரு எண்டையும் பார்த்தாச்சு. இந்த எண்டையும் நீங்கள் பார்த்துவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு.
மேலே வானம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க மேலே.
சரிங்களா? ஃபுல்லாக மிஸ்ட்டு நல்லா இருக்குது. இதுக்கு மேலே வானம் தான் இருக்குது, வேற எங்கேயும் போக முடியாது. அவன் என்ன காமிக்கல.
அவ்வளோதான். இங்க பாருங்க, எங்க வந்து இடத்த தின்னு.
குரங்கு நல்லவர் அவனுக்கு இன்னும் எடுக்கல, இன்னும் எடுக்கல.